அப்பா என்ன அடிச்சாரு, தாக்குறாங்க, என்ன சாகடிக்கிறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்காங்க, என்ன அந்த குடும்பத்திலிருந்து வேறுபடுத்துறதுக்காக இவங்க எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, எனக்கு வர வேண்டியதெல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுங்கன்ற மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாரு. நீ யாரா என்ன கேட்கறதுக்கு? நான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, இந்த சொத்தை நான் உனக்கு கொடுக்கணுமா, பெரியவனுக்கு கொடுக்கணுமா, பொண்ணுக்கு கொடுக்கணுமா, இல்ல உங்களுக்கு யாருக்குமே இல்லாத ரோட்ல போறவனுக்கு எழுதி வைக்கணுமா, அது நான் தான் டெசிஷன் எடுப்பேன், நீ யார் என்ன கேட்கறது இல்லைன்ற இவனுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு, மோகன் பாபு சொல்ற ஆங்கிள் உண்மை கதை என்னன்னா, அப்படி சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது மனோஜ் வந்து எட்டி மோகன் பாபு வந்து இந்த இடத்துல எட்டி உதச்சுதான் வந்து மோகன் பாபு சொல்றாரு. TV9 reporter Ranjith என்றவர் என்ன பண்றாரு, அந்த மைக் எடுத்து போய் நீட்டி, சார் சொல்லுங்க சார், என்ன சொல்ல விரும்புறீங்க சார், ஏன்னா ஆக்சுவலி லைவ்ல இருக்கு அது எல்லாமே. இவர் பேசிட்டு ஏதோ மோகன் பாபு அவர்கள் வந்துட்டே இருக்காரு, சார் மோகன் பாபு சார் சொல்லுங்க சார் அப்படின்னு மைக் நீட்டினாரு. அவரு நார்மலா பேசணும், ஆக்சுவலி அவர் பார்த்தாவே தெரியுது, நார்மலா பேசிட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடலாம், ஒரு சின்ன முற்றுப்புள்ளி வச்சிடலான்ற மாதிரி அவர் வராரு. எப்ப இவங்க மைக்கு போய் நீட்டினாலும் அவர் ஆக்சுவலி ஷார்ட் டெம்பர் பர்சன், சடான்னு அந்த மைக்கை பிடிச்சி வலிச்சு பலான்னு ஒரு அடி அடிச்சாரு, இதெல்லாம் கிழிஞ்சிருச்சு. ஸோ இது இன்னும் பூதாகரமா மாறிடுச்சு. மீடியாக்காரனே அடிப்பியா, எவ்வளவு தைரியம் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மீடியாவும் ஒன்னா ஆயிடுச்சு. Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜேர்னலிஸ்ட் உதய். அதாவது ஆத்திரப்பட்டு நிருபரை அடித்த மோகன் பாபு கடைசியில மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார். அது நம்ம ஆத்திரத்துல என்ன விஷயம் பண்றோம்னு தெரியாம சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து ஐயோ இது பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு, வயசு இது எதுவுமே பார்க்காம போய் மன்னிச்சிடுறா கடவுளே அப்படின்ற மாதிரி சூழ்நிலை மோகன் பாபுவோட வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70-73 வயசு காலகட்டத்துல இது மாதிரியான ஒரு பஞ்சாயத்து அவருக்கு. ஸோ மோகன் பாபு பத்தி முக்கியமா பேசி ஆகணும். மோகன் பாபு திருப்பதி பக்கத்துல இருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து மெட்ராஸுக்கு வந்தாரு. மெட்ராஸுக்கு வந்து எப்படியாச்சும் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆகணும்ன்ற ஒரு குறிக்கோளோட மெட்ராஸ்ல கால் எடுத்து வைக்கிறாரு. ஆனா வந்த உடனே வந்து இங்க எல்லாருக்குமே வந்து சிகப்பு கம்பளம் இருக்கிறது இல்லைல்ல. ஆரம்பத்துல சாப்பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணும். இவர் வந்து தெலுங்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆளு. அதுக்கப்புறமா இங்க டி நகர்ல இருக்கிற கேசரி ஹை ஸ்கூல்ல தெலுங்கு டீச்சரா வந்து ஜாயின் பண்றாரு. அங்க படிப்பு சொல்லி கொடுத்துட்டு அதுல வர ஒரு காசை வச்சுக்கிட்டு எப்படியோ ஒரு இது பண்றாரு. ஆனா அவரோட முக்கியமான குறிக்கோள், மெயின் டார்கெட் என்னன்னா நடிகனா மாறணும்ன்றதுதான். அதனாலதான் மெட்ராஸ்க்கே வராரு அவரு. அப்போ வந்து ஏதோ கொஞ்சம் இந்த டீச்சரா வர்ற கொஞ்சம் செலவெல்லாம் வச்சுக்கிட்டு நடிகரா ட்ரை பண்றாரு. இவரோட மெயின் டார்கெட் என்னன்னா நடிகரா ஆகிறது தான். முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும், அவருடைய பேர் வந்து மோகன் பாபு கிடையாது, பக்தவத்சலம் நாயுடு. அந்த பக்தவத்சலம் நாயுடு தான் திருப்பதியிலிருந்து மெட்ராஸுக்கு வராரு. சினிமாக்காக வந்து சில இதெல்லாம் வந்து ட்ரை பண்றாரு. அந்த டைம்ல வந்து ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு, பரிச்சயம் ஏற்படுது. அவரு பேரு தான் வந்து சிவாஜிராவ் கைக்வாட். அவரு வேற யாரும் இல்லைங்க, இப்ப இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பரிச்சயம் மிகப்பெரிய நட்பா மாறுது. பிரிக்க முடியாத ஒரு நண்பர்களா மாறுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவுக்கான இதெல்லாம் தேடுறாங்க. அந்த டைம்ல மோகன் பாபுக்கு சின்ன சின்ன கேரக்டர் கிடைக்கிறது, ஒரு வில்லன் கேரக்டராவோ ஒரு சைடு கேரக்டராவோ கிடைக்குது. At the same time Rajini அவர்களுக்கும் அப்படிதான் போகுது. ஸோ இதே இதுல வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கார் மோகன் பாபு. ஃபர்ஸ்ட் படத்துல தாச நாராயண ராவ் இவங்க எல்லாமே இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஒரு அந்த படத்துல இருந்து இவருடைய விலட்சணமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நடிப்பு வந்து வெளிப்படுத்துறாரு. தெலுங்கு வந்து சரளமா ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ்ல பேசுறாரு. அப்பதான் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இவரை பாக்குறாங்க. அது வரைக்கும் என்டிஆர், ஏஎன்ஆர், சோபன் பாபு இவங்களெல்லாம் பார்த்த இந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு புதுமையான ஒரு நடிகரை பாக்குறாங்க. பா, தெலுங்க செம்மையா பேசுறாப்லயே. அதாவது தமிழ்ல சிவாஜி கணேசன் பேசினா உச்சரிப்புல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும் பாருங்க, அது மாதிரியான கனிங் கனிங்கன்னு பேசுற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். அந்த ஒரு முதல் படத்திலிருந்தே மோகன் பாபுக்கு வந்து வேற லெவல்ல பேர் வருது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் திரும்பி பார்க்கவே இல்லை நம்மால், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அடிச்சு போறாரு. ஒரு சாதாரண குணச்சித்திர நடிகனா இருந்து அதுக்கப்புறம் ஹீரோவா, வில்லனா, பெரிய ஹீரோக்கள் வில்லனா என்டிஆர் கூட நடிக்கிறாரு, அக்கினேனி நாகேஸ்வரராவ் கூட நடிக்கிறாரு, பெரிய ஹீரோஸ் கூட எல்லாரு கூடயுமே நடிக்கிறாரு. வேற லெவல்ல போயிடுறாரு. அந்த கட் பண்ணி பார்த்தா இந்த பக்கம் ரஜினி கூட வேற லெவல்ல போயிட்டு இருக்காரு. அதுதான் அவங்களுடைய ஆரம்ப காலகட்டம். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல ஒரே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட அவ்வளவு கஷ்டப்பட்டவர் திண்டாடணும். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இன்டர்வியூல கூட சொன்னாங்க மோகன் பாபு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நாங்க பாண்டி பஜார் ரோடெல்லாம் கூட திரிஞ்சிருக்கோம், சாப்பிடாம சில நாட்கள் எல்லாம் வந்து போயிருக்கு எங்களுக்கு. அங்கங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க, அது எந்த விதத்துல உண்மைன்னு தெரியல, இந்த சின்ன சின்ன பீடிக்காக கூட கஷ்டப்படுவாங்களாம் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு டென்ஷன் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, எந்த சான்ஸும் இருக்காது. அது மாதிரி டைம்ல பீடியாச்சும் கிடைச்சா ஏதாவது ஒரு ரிலாக்ஸ் ஆகலாம்னு சில பேருக்கு இருக்கும். அது மாதிரி கூட மோகன் பாபு அவஸ்தைப்பட்ட நாட்கள் உண்டு, இதே மெட்ராஸ்ல இதே பாண்டி பஜார்லன்றது வந்து சில பேர் சொல்ற விஷயம். ஸோ அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. ஸோ இது மாதிரி இருந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில உருவாக்கிக்கிட்டாரு. தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யம். மோகன் பாபு இந்த கேரக்டர் நடிச்சா பார்த்துக்க வேண்டிய தேவையில்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்தது. அதுக்கப்புறம் பெதராயுடு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பெதராயுடு படத்துல வந்து மோகன் பாபுவும் ரஜினியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. தி கலெக்ஷன் கிங் மோகன் பாபு என்ற அந்த டைட்டில், இப்போ இருக்கிற டைட்டில் அந்த பெதராயுடு தான் வந்தது. யாருமே யூகிக்காத அளவுக்கு அந்த படம் வந்து அந்த காலகட்டத்திலே வேற லெவல்ல கலெக்ஷனை வந்து கொட்டி தீத்துது. ஸோ அந்த படத்துல இருந்து அவருக்கு மோகன் பாபு பிராண்ட் இமேஜை பார்த்தாவே வேற லெவல்ல இருக்கும், அது மாதிரியான ஒரு ஹீரோவா மாறிட்டாரு. ஸோ இது மாதிரியான ஒரு மோகன் பாபு இப்போ எக்கச்சக்கமான ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சொந்தக்காரர். திருப்பதி பக்கத்துல வித்யா நிகேதன் அப்படின்னு ஒரு பெரிய எஜுகேஷன் நிறுவனம் இருக்கு. அது மட்டுமே இல்லாம இப்ப யூனிவர்சிட்டி வேற கட்டிட்டு இருக்காரு. ஹைதராபாத்ல ஒரு தனி ஃபார்ம் ஹவுஸ், கோடிக்கணக்கான சொத்து மதிப்பு, கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கான சொத்து அவர்கிட்ட இருக்கு. இனி அவர் குடும்ப விஷயத்துக்கு வந்தா ஃபர்ஸ்ட் வந்து வித்யாதேவின்னு ஒருத்தவங்களை திருமணம் பண்றாரு. சொந்தக்காரங்க தான் அவங்க. அந்த அம்மாவை திருமணம் பண்றாரு. அந்த அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் மஞ்சு லக்ஷ்மி, இன்னொரு பிள்ளை வந்து manchu vishnu, ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த வித்யாதேவி வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாம இறந்து போறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில தனிமையிலே இருக்கிறாரு, ஏதாச்சும் ஆகுமோ, 2 குழந்தைங்க வேற இருக்கு. இது இல்லாம சினிமாவில வந்து இவர் பீக்ல இருக்காரு. இதெல்லாம் எங்க மிஸ் ஆகுமோன்றதுக்காக அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யோசிச்சு இறந்து போன வித்யாதேவியோட தங்கச்சி அவங்கள வந்து கட்டி வைக்கிறாங்க. ரெண்டாவது திருமணத்தை பண்றாங்க. அப்போ அதுக்கப்புறமா வந்து அவங்க 2 பேருக்கு பிறந்த பிள்ளை தான் வந்து இவரு மனோஜ், manchu manoj. ஸோ மொத்தமே இந்த 3 பிள்ளைகள், இந்த குடும்பம் ரொம்ப அழகா இருந்தது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலே வந்து சூப்பரா இருந்தது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை மோகன் பாபு வீட்டுல தான் வச்சு பஞ்சாயத்தை தீர்ப்பாங்க. அது மாதிரியான உண்மையாவே அவரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பெதராயுடாவே வாழ்ந்தாரு. ஆனா இப்ப அந்த பெதராயுடுக்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. வீடு வீடு பூரா பஞ்சாயத்து. அதாவது பெரிய பிள்ளைக்கும் சின்ன பிள்ளைக்கும், முதல் தாரத்துக்கு பிறந்த விஷ்ணுவுக்கும் இரண்டாவது தாரத்துக்கு பிறந்த மனோஜுக்கு இடையிலே வந்து பெரியம்மா பையன் சித்தி பையன்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து நடந்தது. ஆனா கடந்த நாட்கள் வரைக்கும் காலம் வரைக்கும் இவங்களுக்குள்ள 2 தாய் பிள்ளைகள் என்ற பஞ்சாயத்து என்னைக்குமே வரல. எல்லாமே ஒட்டு மொத்தமா ஒரு குடும்பம் தான் இருந்தாங்க. பட் என்னைக்கு இந்த பிரிவினை வந்து ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து அவங்களுக்கு எல்லா பஞ்சாயத்தும் அந்த வீட்டுல தான் நடந்துட்டு இருக்கு. ஊர் பஞ்சாயத்து தான் இங்க நடந்துட்டு இருந்ததுன்னு பார்த்தா இவங்க பஞ்சாயத்தை மத்தவங்க பேசுற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ கடைசியில் அது வெடிச்சு அந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா இப்போ போய் மீடியாலாம் இவங்க வீட்டுல போய் விழுந்த அளவுக்கு வந்தது. எங்க ஆரம்பிச்சதுன்னா வந்து விஷ்ணு வந்து படம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு செப்பரேட் எந்த ப்ரொடியூசரும் வரல, ஓன் ப்ரொடக்ஷன்லயே பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்காக மோகன் பாபு அதிகமா செலவு பண்ணிட்டு இருக்காருன்றது ஒரு டாக். அது வந்து சின்ன பிள்ளைக்கு பிடிக்கல. ரெண்டாவது சின்ன பிள்ளை என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய டாய்ஸ் கம்பெனி ஒண்ணு வைக்கிறாரு. அந்த கம்பெனி வந்து சேல்ஸ் இல்லாம அங்க பையர்ஸ் யாருமே இல்லாம தடுக்கிறாரு விஷ்ணுன்றது ஒரு பேச்சு. ஸோ இவங்க 2 பேருக்குள்ள வந்து இந்த பஞ்சாயத்து சின்ன பஞ்சாயத்து வந்து வெடிச்சு பெருசா மாறுது. அப்ப அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டு இருக்காங்க. இவரும் தீக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு, முடியல. கடைசியில என்ன சொல்றாரு மோகன் பாபு, சின்ன பையன் வந்து குடிச்சிட்டு குட்டி சேவர் ஆகிட்டாப்ல, அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்துல வந்து நிக்குது. கடைசியில என்ன பண்றாருன்னா அப்பா கிட்ட போய் ஒரு நாள் போய் பஞ்சாயத்துக்கு போறாரு. அப்போ வந்து விஷ்ணு இல்ல, துபாயில இப்போ அவர் எடுக்கிற கண்ணப்பான்னு ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு விஷ்ணு. அந்த படத்துக்கு சம்பந்தப்பட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து துபாயில தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக அவர் துபாய்க்கு போயிட்டாரு. அவர் இல்லாத டைம்ல வந்து மனோஜ் வந்து மோகன் பாபு வீட்டுக்கு போய், அதாவது இவர் வீட்டுக்கே போய் பிரச்சனை பண்றாரு. பண்ணும்போது நீ யாருடா என்ன கேட்கறதுக்கு, நான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, இந்த சொத்தை நான் உனக்கு கொடுக்கணுமா, பெரியவனுக்கு கொடுக்கணுமா, பொண்ணுக்கு கொடுக்கணுமா, இல்ல உங்களுக்கு யாருக்குமே இல்லாத ரோட்ல போறவனுக்கு எழுதி வைக்கணுமா, அது நான் தான் டெசிஷன் எடுப்பேன், நீ யார் என்ன கேட்கறது இல்லைன்ற இவனுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு மோகன் பாபு சொல்ற ஆங்கிள் உண்மை கதை என்னன்னா, அப்படி சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது மனோஜ் வந்து எட்டி மோகன் பாபு வந்து இந்த இடத்துல எட்டி உதைச்சுதான் வந்து மோகன் பாபு சொல்றாரு. அப்போ இன்னும் பெருசா வெடிச்சு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து மனோஜை தடுத்து வெளியே தள்ளியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம உடனே வந்து வேற ஆட்களை வச்சு மனோஜை வந்து பயங்கரமா தாக்கி இருக்காங்க. அந்த தாக்குதல்ல அவருக்கு இடுப்புலையும் இந்த left shoulder right leg fracture ஆயிருக்கிறதா வந்து டாக்டர்ஸே சர்டிபிகேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரியான பேருக்கு அவர் உடனே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போய் எங்க அப்பா என்ன அடிச்சாரு, தாக்குறாங்க, என்ன சாகடிக்கிறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்காங்க, என்ன அந்த குடும்பத்திலிருந்து வேறுபடுத்துறதுக்காக இவங்க எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, எனக்கு வர வேண்டியதெல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுங்கன்ற மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லயும் அவங்க வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் சார்ன்ட்டு எஸ்ஐயும் சொல்றாரு. மறுநாள் காலையில வந்து நான் எதுவுமே பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டேன், நான் நியாயமா போய் எனக்கு என்ன வர வேண்டியிருக்கோ அந்த வீட்டு முன்னாடி உக்காந்துன்னு நான் தர்ணா பண்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் கேட்டுட்டு மனோஜ் போறாரு. போய் உக்காந்த இவரை வந்து உள்ள அலோவ் பண்ணல, வெளியே வந்து பண்ணிட்டு இருக்கும்போது பவுன்சர்ஸ் வந்து தாக்குதல் பண்றாங்க. ஸோ இவரு சும்மா இருப்பாரா? அங்கிருந்து ஒரு 30 பவுன்சர்ஸ் வராங்க, இவரு ஒரு 40 பவுன்சர்ஸை வச்சு பிரச்சனை பண்றாரு. இப்போ அது ஒரு 30 ஒரு 40 70 பவுன்சர்ஸ் சண்டை போட்டிருக்காங்க. மீடியா சும்மா இருக்குமா? ஒட்டு மொத்த மீடியாவும் அங்கதான் போய் குவிஞ்சு கிடக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு 5 நாளா இந்த வீட்டு பிரச்சனை தான், உலகத்துல வேற எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இந்த வீட்டு பிரச்சனை தான் வந்து மீடியாவில் போர்ட்ரேட் ஆயிட்டே இருந்தது. ஸோ அப்போ வந்த இஷ்யூஸ்ல வந்து மோகன் பாபு ஏதோ ஒண்ணு இவனை சமாளிச்சு அனுப்பலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. இதற்கிடையில துபாயில இருந்த விஷ்ணு வந்து கிளம்பி நான் இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு கிளம்பி வந்தாரு. வந்தவர் ஹைதராபாத் ஏர்போர்ட்ல சைலண்டா போயிருந்தாலும் பரவாயில்ல, ஹைதராபாத் ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்கும்போது எல்லார் வீட்லயும் இருக்கிற பிரச்சனை தான், நான் போய் தீர்த்து வச்சிடுறேன், நான் வந்துட்டேன்ல முடிஞ்சிருவேன்ற மாதிரி அவரு பேசிட்டு போகும்போது மீடியாவுக்கு இன்னும் ஒரு தீனியா மாறிடுச்சு அது. ஓ, இவரு வேற களத்துல இறங்கியிருக்காரு, இவங்க கண்டிப்பா அடிச்சு இன்னும் சாக போறாங்க, நம்ம போய் நின்று வீடியோஸ் எடுத்துப்போம், நம்ம டிஆர்பி ரேட்டை அதிகப்படுத்திப்போம்னு இவங்க எல்லாருமே கிளம்பி 100 மீடியான்றது 200 மீடியாவா மாறிடுச்சு. ஸோ உள்ளுக்குள்ளார ஒரு நாள் பூரா இதே பஞ்சாயத்து தான் ஓடுது. சாயங்காலமா வந்து மறுபடியும் மனோஜ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல. இதெல்லாம் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ன்ற மாதிரி மீடியா கிட்ட வந்து பேசலாம்னு மோகன் பாபு வராரு. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு வராரு. அந்த டைம்ல TV9 reporter Ranjith என்றவர் என்ன பண்றாரு, அந்த மைக் எடுத்து போய் நீட்டி, சார் சொல்லுங்க சார், என்ன சொல்ல விரும்புறீங்க சார், ஏன்னா ஆக்சுவலி லைவ்ல இருக்கு அது எல்லாமே. இவர் பேசிட்டு ஏதோ மோகன் பாபு அவர்கள் வந்துட்டே இருக்காரு, சார் மோகன் பாபு சார் சொல்லுங்க சார் அப்படின்னு மைக் நீட்டினாரு. அவரு நார்மலா பேசணும், ஆக்சுவலி அவர் பார்த்தாவே தெரியுது, நார்மலா பேசிட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடலாம், ஒரு சின்ன முற்றுப்புள்ளி வச்சிடலான்ற மாதிரி அவர் வராரு. எப்ப இவங்க மைக்கு போய் நீட்டினாலும் அவர் ஆக்சுவலி ஷார்ட் டெம்பர் பர்சன், சடான்னு அந்த மைக்கை பிடிச்சி வலிச்சு பலான்னு ஒரு அடி அடிச்சாரு, இதெல்லாம் கிழிஞ்சிருச்சு.
ஸோ இது இன்னும் பூதாகரமா மாறிடுச்சு. மீடியாக்காரனே அடிப்பியா, எவ்வளவு தைரியம் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மீடியாவும் ஒன்னா ஆயிடுச்சு. ஸோ இந்த யூனிட்டி மற்ற மாநிலங்கள்ல இருக்கோ இல்லையோ தெரியல, பட் ஆந்திராவில தெலங்கானாவிலையும் இந்த மீடியா யூனிட்டி வந்து பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆச்சு. மறுநாள் காலையில ஒட்டுமொத்த மீடியா, அதாவது எம்ப்ளாயிஸ் கிடையாது, நிறுவனத்தோட ஓனர்ஸே வந்து உக்காந்துட்டாங்க. தலைவர்கள் எல்லாம் உக்காந்துட்டு, மோகன் பாபா இருக்கட்டும், சிரஞ்சீவியா இருக்கட்டும், பாலகிருஷ்ணாவா இருக்கட்டும், எப்படிங்க நீங்க அடிப்பீங்க? இது வந்து ஏழைக்கான ஒரு குரல், எங்களுடைய மைக்கு, இதை வந்து எடுத்து எங்களையும் அடிப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அவர் மேல வந்து கேஸை ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா நின்னாங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நின்னதுனால போலீஸ் யந்திராங்கமே வந்து அப்செட் ஆயிடுச்சு. பா இப்படி இருக்காங்களேன்னு அவர் மேல வந்து கொலை முயற்சி கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. அது மட்டுமே இல்லாம அது மீடியா கிடைச்ச ஒரு பெரிய இதுவாகவே சொல்லலாம், பிளஸ் பாயிண்டாவே சொல்லலாம். அது மட்டுமே இல்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரஞ்சித்தை வந்து நேரடியாவே வந்து மோகன் பாபு வந்து பார்த்து பராமரிச்சு, சாரி தம்பி, நான் செஞ்சது தப்பு தான், ஆனா நீ எடுத்து வந்து மைக் இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டுமே இல்லாம உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, ஏது இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், ஃபேஸ் பண்ணிக்கிறேன், குடும்பத்துக்கான ஏதாவது செலவுக்கான கூட நான் கொடுக்குறேன்ற மாதிரி அவரு சொல்லி அந்த பிரச்சனையை அங்கிருந்து சுமூகமா முடிச்சுட்டு வராரு. முடிச்சுட்டு வந்த பேருக்கு மீடியாவுக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொல்றாரு. எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு, ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல பிரச்சனை இல்லைன்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, ஒய்ஃபு கூட பிரச்சனை, இது எல்லா குடும்பத்திலயும் இருக்குப்பா, யார் வீட்டுலதான் இல்ல? ஒருவேளை இல்லைன்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏதாவது 1% தான் இல்லாம இருக்கும். ஒருவேளை அது மாதிரி ஏதாச்சும் ஒரு குடும்பம் இருந்தா அந்த குடும்பத்துக்கு நான் பாத வந்தனும் நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு, இது மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க அவ்வளவு இன்வால்வ் ஆகாதீங்க, இவ்வளோ உள்ள வந்து நீங்க மீடியாவெல்லாம் உள்ள வந்து பைட்ஸ் எடுக்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இது ஒரு குடும்ப பிரச்சனை, நீங்களும் அதே மாதிரி தானே பார்க்கணும்ட்டு அவர் ஒரு சின்ன சஜஷன் கொடுத்து ஏதோ ஒரு பண்ணி பூசி மொழி இப்போதைக்கு அந்த பிரச்சனையை தற்காலிகமா அப்படியே வந்து தூரமா ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வெடிச்சிருக்குல்ல, புஷ்பா அரெஸ்ட், அதனால வந்து மீடியா கான்சன்ட்ரேஷன் எல்லாமே டைவர்ட் ஆச்சு. ஆக மொத்தத்துல ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு 70 வருஷமா வந்து ஒரு நல்ல பெயரை வந்து வாங்கியிருந்த ஒரு நடிகர், அவங்க வீட்டுல இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து நடந்து சந்து சிரிக்கிற அளவுக்கு பிரச்சனை எல்லாம் வெடிச்சிருக்கு. இனியாச்சும் அந்த வீட்டுல ஒரு சந்தோஷம் நிலவணும்ட்டு கடவுளை வேண்டிப்போம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.